ஐப்பசி மாத பௌர்ணமியில் அன்னமலையாக தஞ்சையில் காட்சி தருகிறார். அதே இறைவன் திருவண்ணாமலையில் அருட்பெரும் ஜோதியாக திருக்காட்சி தருகிறார். நெல்லையில் நெல்லை விதைத்த இறைவன் தஞ்சையில் அன்னமலையாக அபிஷேகத்தில் காட்சி தருகிறான். திருவண்ணாமலையில் அடியும் முடியும் காண முடியாத அருட்பெருங்கடலாக காட்சி தருகிறான். அன்னம் பிரம்மஸ்வரூபம் என்பார்கள். சோறு கண்ட இடமெல்லாம் சொர்க்கம் என்பார்கள். ஐப்பசி மாத பௌர்ணமியில் இறைவன் அன்னாபிஷேகத்தில் இறைவனை தரிசித்தால் ஆயிரத்து சிவாலயங்கள் சென்ற பலன்கள் நமக்கு கிடைக்கும். மேலும் தஞ்சையில் அன்னமலைக்கு நூறு மூட்டை அரிசி பயன்படுத்தப்படுகிறது. ஐப்பசி பௌர்ணமி திருநாளன்று அன்னாபிஷேக பிரசாதம் உண்டால் இறைவன் நம் நம்மை சொர்க்கத்து அனுப்புகிறான் என்பது ஐதீகம். தினமும் அன்னம் பாடிக்கும் தில்லை. ஆனால் ஐப்பசி மாத பௌர்ணமியில் அனைத்து சிவாலயங்களும் இறைவன் அன்ன அபிஷேகத்தில் திருக்காட்சி தருகிறான். ஓம் நம சிவாய.